Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் லால் சலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இதுல வந்து சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருக்காரு. விஷ்ணு விஷால், விக்ராந்த் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் வந்து ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் வந்து இந்த படத்தோட இயக்குனரா வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி 3ன்னு ஒரு படம் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு படம் எடுத்தாங்க. டைரக்ஷனா அவங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா மூணாவது படம். தன்னுடைய அப்பாவை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து கெஸ்ட் ரோல்ல பண்ணியிருக்காரு. விஷ்ணு விஷாலும் விக்ராந்தும் தான் மெயினான ரோலு. இந்த படத்தோட கதை எப்படின்னு கேட்டீங்கன்னா, சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய சங்கராபுரம் பக்கத்துல இருக்கக்கூடிய மூரார் பாளையம், அதாவது மூரார் பாத்துன்னு சொல்லி அந்த கிராமம். அந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்து முஸ்லீம் வந்து ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அந்த ஊர்ல தேர்தல் வந்துச்சுன்னா ஒரு தடவை முஸ்லீம் நின்று வெற்றி பெறுவாரு, இன்னொரு தடவை ஹிந்து நின்று வெற்றி பெறுவாரு. இப்படி போயிட்டு இருக்க இடத்துல வந்து ஒரு அரசியல்வாதி அங்க லாபம் பாக்குறதுக்காக, தான் கட்சி அங்க நிலைநாட்டணும், லாபம் பார்க்கணுக்காக இந்து முஸ்லீம் கலவரத்தை கிரிக்கெட் மூலமா மொய்தீன் பாய் கேரக்டர்ல வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிச்சிருக்காரு. அந்த அரசியல்வாதி என்ன பண்ணான்னா, இந்து முஸ்லீம் கலவரத்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் மூலமா கலவரத்தை உருவாக்குறான். கலவரம் உருவானதுக்கு அப்புறம் அந்த ஊர் என்னாச்சு, தேர்தல் என்னாச்சு, இந்த பிரச்சனையெல்லாம் மொய்தீன் பாய் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் என்ன மாதிரி சால்வ் பண்ணாரு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த லால் சலாம் படத்தோட முழு நில திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏஆர் ரகுமான் அவருடைய பின்னணி இசையும் பாடல்களும் பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. படத்தோட ஒளிப்பதிவு நல்லா இருக்கு. படத்துல இருக்கக்கூடிய வசனங்களும் பெரிய அளவுல வந்து பேசும்படியா இல்லை. ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2 படம் எடுத்திருக்கிறாங்க, இது மூணாவது படம். அவங்க வந்து கதை நல்ல கதை கொண்டு வராங்க, பட் திரைக்கதையில வந்து சொதப்பல் பண்ணிடுறாங்க. அவங்க திரைக்கதையை கற்றுக்கொண்டு ஒரு கதையை எப்படி திரைக்கதையாக்கணும், அதாவது கிளைக்கதைகளை எப்படி குறைச்சிட்டு நம்ம வந்து நேர்கோட்டுல திரைக்கதையை கொண்டு போனா வெற்றி பெறணுங்கிற சில திரைக்கதை யுக்திகளை கையாண்டாங்கன்னா கண்டிப்பா இந்த படம் பெரிய அளவுல வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும் இந்த லால் சலாம். ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய வரக்கூடிய சில காட்சிகள் நல்லா இருக்கு, சில காட்சிகள் ஏன் இவர் வர்றாரு, இந்த கெஸ்ட் ரோலை வேற ஒரு நடிகர் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு அந்த ரோல் வந்து பெரிய அளவுல வெயிட்டா இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. விக்ராந்த் அவர் நடிப்புல ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, விஷ்ணு விஷால் ஒரு பக்கம் நடிப்புல ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இந்த லால் சலாம் வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா சுமாரான படம் தான். ஆகா ஓகோ சூப்பர்னு சொல்ல முடியாது, ரொம்ப சுமாரான படம் தான் இந்த லால் சலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.